பாக்கியாவும் குடும்பத்துல உள்ள எல்லாரும் எடுத்து சொல்லியும் ஈஸ்வரி அதை எதையுமே கேட்காம ராதிகா கிட்ட உன்னாலதான் என் பையன் உடம்பு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ராதிகா கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு கோபிய ராதிகா வீட்டுல இருந்து இங்க கூப்பிட்டு வந்துடுறாங்க. இங்க கோபி வீட்டுக்குள்ள நுழையறத பார்த்து வீட்டுல உள்ள எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. இங்க வீட்டுக்குள்ள கோபி வரத பார்த்து எழில் பயங்கர கோவமா ஈஸ்வரி கிட்ட சண்டை போடுறாங்க. உடனே ஈஸ்வரி, ஏ இனியா, உங்க அப்பா கோபிய மேல கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி மேல அனுப்பி வச்சிடுறாங்க கோபிய. இங்க தாத்தா ஈஸ்வரி கிட்ட இப்ப எதுக்காக இந்த கோபிய நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த அப்படின்னு கேக்குறாரு. என் பையன் கோபி என் கூட இருக்காம வேற எங்க இருப்பான்? உங்களுக்கு வேணா நம்ம கோபி மேல அக்கறை இல்லாம போலாம், ஆனா கோபிக்கு மறுபடியும் இப்படி வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் கோபிய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்ட பாக்கியா ரொம்ப அமைதியா பயங்கர கடுப்பா பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் பாக்கியா ஈஸ்வரியை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம ரூம்குள்ள போயிடுறாங்க. அப்புறம் ரூம்ல இருந்து பேகும் கையுமா வெளியில வராங்க பாக்கியா. அப்புறம் பேகும் கையுமா வெளியில வந்த பாக்கியாவை பார்த்துட்டு எழில் என்னமா பண்றீங்க, எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி பதறி போய் கேக்குறாரு. அதான் நான் சொன்னேனேடா, இவங்க பையன் கோபி என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள அடியெடுத்து வைக்கிறாரோ நான் உடனே வீட்டை விட்டு வெளியில போயிருவேன் முன்னாடியே சொன்னேன் தானே. இன்னும் நான் இங்கேயே இருந்தேன்னா என்னோட தன்மானத்துக்கு அது பெரிய இழுக்காயிரும். என்னோட முடிவுக்கு மதிப்பு கொடுக்காத இந்த வீட்டுல நான் இருக்கவும் விரும்பல அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி, என்ன பாக்கியா ரொம்ப கொழுப்படுத்து போய் பேசிட்டு இருக்க, என் புள்ள இந்த வீட்டுக்கு வந்தா உனக்கு என்ன, ஏற்கனவே தேவையில்லாம இப்படி ஒரு முடிவெடுத்து கோபியை டிவோர்ஸ் பண்ணதுக்கு தான் நீ இந்த நிலைமையில வந்து நின்னுட்டு இருக்க, மறுபடியும் மறுபடியும் தப்பான முடிவு தான் நீ எடுத்துட்டு இருக்க அப்படின்னு பாக்கியாவை திட்டிக்கிட்டே இருக்காங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியா, போதும் நிறுத்துங்க, உங்க பையன் கோபி அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணி நம்ம மூஞ்சில கரிய பூசி கூட இன்னும் உங்களுக்கு புத்தி வரல, இன்னும் உங்க பையன் கோபி நம்ம குடும்பத்துக்கு என்னென்ன ஆப்பெல்லாம் வைக்க காத்துட்டு இருக்காரோ தெரியல. உங்க பையனை பத்தி எல்லாமே தெரிஞ்சும் அவர் நம்ம வீட்டுக்கு நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, நீங்க உங்க பையன் கூடவே இருங்க, நான் வீட்டை விட்டு வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேக் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில வராங்க பாக்கியா. இதோட முடியும்.